Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷலாக அரைச்சி விட்ட மட்டன் குழம்பும் காலிஃப்ளவர் 65 தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குக்கரில் தான் நான் வந்து மட்டன் வேக போடுவேன். அதனால் குக்கரையே எடுத்துக்கிறேன். குக்கரில் வந்து வறுத்து அரைக்க வேண்டிய ஜாமான்லாம் சேர்த்துக்கலாம். நாட்டு கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், 2 பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசி பூ, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, 3 வரமிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ இது வந்து ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு நல்லா. இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். அது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து அதே குக்கர் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் வந்து ஒரு கை சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு பாதி அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூட வந்து 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துருக்கேன். பச்சை கருவேப்பிலை ஒரு கையளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நிறைய தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாம் சேர்ந்து ஒரு பாதிக்கு மேலே வதங்குச்சுன்னா போதும். இது கூட வந்து புதினா இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும் இது சேர்க்கும்போது. இப்போ வந்து இந்த வறுத்து வச்ச பொருளெல்லாம் ஆறிடுச்சு. இது வந்து மிக்சியில் அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ரொம்ப நேரம் கிளறணும், ரொம்ப வேகணும்லாம் இல்லை, லேசாக வெந்ததுன்னா போதும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பவுட்ரு மட்டும் அது கூடவே வந்து இந்த வதக்குனதை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு மசாலா பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் திக்காக அரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ மட்டனுக்கு தான் இந்த குழம்பு ரெடி பண்ண போகிறேன். இப்போ வந்து அதே குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் தான், அதனால் 2 ஸ்பூன் போடுறேன். இந்த எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டு விழுதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்குது. ஹையில் வச்சோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது கரிஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அரை கிலோ மட்டனை நான் நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிய விட்டு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். மட்டனை வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுது கூட நல்லா வதக்கி விட்டுறணும். அப்போ தான் அது வந்து இது கூட நல்லா சேரும். இப்போ மட்டனை கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அது கூட வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் கல்லுப்பு இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து மட்டன் கொஞ்சம் திரண்டு வந்துருச்சு. இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 6 விசில் ஹையில் வச்சுட்டு ஒரு 2 விசில் சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். இடையில வந்து காலிஃப்ளவர் 65 செய்யறதுக்கு நான் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்த தண்ணியில் ஆஞ்ச காலிஃப்ளவரை போட்டிருக்கேன். அதை ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுக்கணும். அப்புறம் பச்சை தண்ணியில் அலசி வச்சிடணும். இப்போ வந்து காலிஃப்ளவர் 65 செய்யறதுக்கு இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு 2 தக்காளியும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து அப்படியே விழுத அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய பேசனில் இந்த காலிஃப்ளவர் 65 செய்யறதுக்கு 2 ஸ்பூன் கான் மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சம் பெரிய ஸ்பூன் தான், அந்த ஸ்பூனில் கடலை மாவு இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம், இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 ஸ்பூன், தூள் உப்பு கொஞ்சம், அப்புறம் இந்த அரைச்ச தக்காளி வெங்காய விழுது, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் விடாமல் அப்படியே கையில் நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். நம்ம எண்ணெயில் போடும்போது எண்ணெயும் குடிக்கும். அதனால் தண்ணிலாம் எதுவும் தேவையில்லை, தக்காளியில் இருக்கிற ஈரமே போதும். பிசைஞ்சு முடிச்சிட்டேன். இது கூட வந்து நம்ம வடித்து பச்சை தண்ணியில் போட்டு வடித்து எடுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த காலிஃப்ளவரை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் சூடு பண்ணியிருக்கிறேன். ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து இந்த காலிஃப்ளவர் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு கிளறி விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சைமில்டேனியஸாக இந்த சைடு வந்து நான் மட்டன் 6 விசில் ஹைலையும் 2 விசில் சிம்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அது ப்ரெஷர் இறங்கிருச்சு. இப்போ வந்து அந்த மட்டனை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு கை சின்ன வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். காலிஃப்ளவர் வந்து நம்ம எண்ணெயில் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா கிளறி விட்டுருந்தேன் இடையில இடையில. அது வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, கலர் மாதிரி வந்துருச்சு. இதை வந்து அரிச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் காலிஃப்ளவர் பொரிச்சுக்கலாம். வேக வச்ச மட்டனை அந்த தண்ணியோடையே அதில் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி போடலை, சின்ன வெங்காயம் தான் அப்படியே போட்டுட்டேன் முழுசாக. இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு நம்ம திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ வந்து இந்த மட்டன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அந்த குழம்புக்கு தகுந்த உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா தூள் சேர்த்துட்டு கிளறி விட்டுறலாம். இது இன்னொரு கொதி வந்ததையும் நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா மட்டன் குழம்பு ரெடி. இது வந்து மட்டன் நெஞ்சுக்கறி, எலும்பு இல்லாதது. காலிஃப்ளவரும் பொரிச்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டேஸ்ட்டான அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.